Hello everyone, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம SSC JE பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் SSC உடைய JE போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. இன்னும் நிறையா பேர் வந்து அப்ளை பண்ணலாமா இல்லை ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையோடு இருப்பீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் SSC பற்றின JE பற்றின முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். நம்ம Adda247 தமிழில் வரக்கூடிய ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து SSC JEக்கான டெக்னிக்கல் பேட்சஸ் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதை பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பேட்ச் பற்றி நீங்கள் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு Adda247 Tamil, so Adda247 Adda247 அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுளில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் லிங்கே நம்மளோட வெப்சைட் தான். இதில் ஆல் கோர்சஸ் போங்க, ஸ்டேட் எக்ஸாம் போங்க, அதுக்கப்புறமா தமிழ்நாடை கிளிக் பண்ணிவிட்டு ஐபி, ஸோ தமிழ்நாடை கிளிக் பண்ணிவிட்டு ஐபி போனீங்க அப்படின்னு, சாரி தமிழ்நாடை கிளிக் பண்ணிவிட்டு SSC Tamil SSC அப்படிங்கிற இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இதில் வந்து மொத்தம் நம்ம வந்து 3 கோர்சஸ், இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்குமே இதில் வந்து மூணுக்குமே உங்களுக்கு கோர்சஸ் இருக்குது. ஸோ புதுமை அப்படிங்கிறது அந்த பேட்சோட பேர், SSC JE பேட்சோட பேர் வந்து புதுமை. இதில் உங்களுக்கு எலக்ட்ரிக்கலுக்கு தனியாக பேட்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவிலுக்கும் பேட்சஸ் இருக்குது, ப்ளஸ் மெக்கானிக்கலுக்கும் பேட்சஸ் இருக்குது. ஸோ இந்த பேட்சில் உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான டாப்பிக்கும் இருக்கும், அதே மாதிரி உங்கள் டெக்னிக்கலுக்கான டாப்பிக்கும் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பேட்ச் பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எது வேணுமோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மெக்கானிக்கலாக இருக்கீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த கோர்ஸை கிளிக் பண்ணி அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஸ்டடி பிளான் அப்படிங்கிற ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டடி பிளான் வந்து ரெண்டுக்குமே தனித்தனியாக இருக்கும். நான் டெக்னிக்கல் அப்படிங்கிற இதில் உங்களுக்கு ஜிஎஸ்க்கான ஸ்டடி பிளான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங்கு, அதுக்கப்புறமா வந்து general awareness, then current affairs, இந்த மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்க்கான, ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு இல்லையா, இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான டாபிக் வந்து இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஜிஎஸ் தேவையோ இந்த இதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட்டு எக்ஸாம் அப்படிங்கிறது உங்களுக்கு பேட்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து 1ஆம் தேதியில் இந்த பேட்ச் அப்படிங்கிறது எப்போ இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு நிமிஷம் பண்ணுங்க. இந்த பேட்ச் அப்படிங்கிறது ஜூலை 21, ஸோ ஜூலை 21ஆம் தேதியிலிருந்து இந்த பேட்ச் வந்து ஆரம்பிக்குது. ஓகேவா? ஜூலை 21லேருந்து இந்த பேட்ச் ஆரம்பிக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த பேட்ச் தேவையோ ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டடி பிளான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில் புரியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஸ்டடி பிளானில் நான் டெக்னிக்கல் ஃபுல்லாமே உங்களுக்கு லைவாக நடந்துடும். நான் டெக்னிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லைவாக நடந்துடும். அதே மாதிரி டெக்னிக்கல் இருக்கு இல்லையா, இந்த டெக்னிக்கலுக்கான ஸ்டடி பிளான் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்னிக்கல் சம்மந்தமான எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்டடி பிளானில் போயிட்டு நீங்கள் டெக்னிக்கலை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு இப்போது நம்ம வந்து மெக்கானிக்கலுக்கானது எடுத்துருக்கோமா, ஸோ மெக்கானிக்கலில் என்னென்ன என்னென்ன டாபிக் என்னென்ன இது விஷயம் இருக்குது அப்படிங்கிற இது எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்டாக கிடச்சிரும். ஸோ அப்போது உங்களுக்கு இந்த ஒரே கோர்ஸில் டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் ரெண்டுக்குமான கிளாஸஸ்மே வந்து இருக்க போகுது. ஸோ மொத்தம் எவ்வளோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 245 மணி நேரம், ஸோ 245 மணி நேரம் கிளாஸஸ் இருக்கும். ஸோ அது இல்லாமல் நிறைய ரெக்கார்டட் வீடியோ, உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் இது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்காக, ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேட்ச். இது வந்து நம்ம 21, ஸோ ஜூலை 21ஆம் தேதி இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம Adda247 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஆஃபர் போயிட்டு இருக்கு. என்ன ஆஃபர் அப்படின்னா கோட். ஸோ கோட் அப்படிங்கிற இந்த ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு 18ஆம் தேதியிலிருந்து. இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த ஆஃபரில் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பேட்ச் வாங்கினாலும் ஆல்ரெடி இருக்கிற ரேட்டோட நமக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த பேட்ச்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2999 ரூபா தான். இந்த SSC JE எந்த பேட்ச் வாங்கினாலும் 2999 ரூபாய்க்கு உங்களுக்கு பேட்சஸ் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய இதில் வந்து டபுள் வேலிடிட்டி, அதாவது நார்மலாக நம்ம கோர்சஸ் எது வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு வருஷம் தான் வேலிடிட்டி கிடைக்கும். பட் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வருஷம் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது நான் சொல்லக்கூடிய கூப்பன் கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணீங்க, Y913, Y913 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோட், Y913 அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபரும் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் கூப்பன் கோட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் கோர்ஸ் வாங்கும்போது நம்ம வெப்சைட் போறீங்கல்ல, ஸோ இதில் ஆல்ரெடி ஒரு கூப்பன் கோட் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணி விட்ருங்க. ரிமூவ் பண்ணிட்டு மோர் ஆஃபர் கொடுங்க. மோர் ஆஃபரில் போயிட்டு Y913 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோடை போட்டிங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் வந்து வெறும் 2924 ரூபா, 2924 ரூபாய்க்கு இந்த பேட்ச் கிடைக்கும். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1340 வேகன்சிஸ் கிட்ட இருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ நீங்கள் இந்த பேட்ச் வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கான அட்மிஷன் சீக்கிரமே க்ளோஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஆஃபரும் வந்து சீக்கிரமே முடிய போகுது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளோ ஆஃபர் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிகேக்கான பிடிஎஃப், ஸோ ஜிகேக்கான பிடிஎஃப்பும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5000 ஜிகே கொஸ்டின் அடங்கினா ஒரு பிடிஎஃப்பும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேற இந்த கோர்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த நம்பருக்கு, இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 08130806247 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கலாம். ஸோ நம்ம டீம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த பேட்ச் அப்படிங்கிறது SSCக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேட்ச். ஏன்னா SSC JE அப்படிங்கிறது நிறைய பேர்த்துடைய ஒரு ட்ரீம் ஜாபாக இருக்கும். ஸோ அதனால் இந்த SSCயில் ஜாயின் பண்ணுறதுக்கு உடனே நம்மளுடைய புதுமை பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் வந்து ஆப்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய வெப்சைட்லேயும் நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.